வணக்கம், இது VNR LAW TALKIES. Yemen செவிலியர் நிமிஷாப்ரியா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கான மரண தண்டனை ஜூலை பதினாறாம் தேதி என ஏமன் அரசு உறுதிப்படுத்தியிருக்கு. ரெண்டு விதமான தகவல் சொல்றாங்க. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர் வந்து இன்னும் வந்து டெத் வாரண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதனோட காப்பியை வந்து எங்களுக்கு வரல. டெத் வாரண்ட்னா இத்தனாம் தேதி ஒரு கைதியை தூக்கிலிட போகிறோம் அப்படின்னா அது வந்து டெத் வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க அந்த குடும்பத்துக்கும் அந்த கைதிக்கும். ஸோ அது வந்து இது வரைக்கும் இஷ்யூ ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இன்னொரு தரப்பு இல்லை, அதிகாரபூர்வமாக அந்த சிறைத்துறைக்கு வந்து அந்த தகவல் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜூலை பதினாறு, இன்னைக்கு வந்து ஜூலை பத்து. ஸோ பதினாறாம் தேதி தூக்கில் போட போறாங்கன்னா ஜூலை பதினஞ்சு வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்கு லீகல் பேட்டிலுக்கு. ஸோ பதினஞ்சுன்னா ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கு. ஏன்னா பதினாறாம் தேதி தூக்கில் போட்டுருவாங்க. நம்ம எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பதினாறாம் தேதி இந்திய பெண் நிமிஷா பிரியாவை மரண தண்டனை நிறைவேற்றி விடுவார்கள் ஏமன் அரசு. ஸோ இதுதான் களச்சூழ்நிலை. நிமிஷாப்ரியா பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம். நிமிஷாப்ரியா கேரளாவை சேர்ந்தவங்க, கோழிக்கோடு நகரம். கேரளால இருந்து ஏமன் போய் அங்க நர்ஸா வேலை பார்க்குறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு தலால் அப்படின்னு சொல்லி ஏமன் குடிமகன் ஒருத்தர் வந்து அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணா, ரொம்ப கொடுமைப்படுத்துறான், செக்ஷுவலாகவும் ரொம்ப அப்யூஸ் பண்றான். ஸோ அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா அவனுக்கு வந்து செடேட்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. செடேட்டிவ்ஸ் என்ன, இவங்க நர்ஸுங்கிறதுனால தூக்க மாத்திரை கலந்து கொடுக்குறாங்க. தூக்க மாத்திரை சாப்பிட்டு, ஏன்னா அவன அவங்கள பொறுத்த மட்டும் தூக்க மாத்திரை கொடுத்துட்டு அவன் தூங்கிடுவான், நம்ம ஃபிளைட்டை பிடிச்சி இந்தியாவுக்கு வந்துடலாம், அவ்வளோ. அவனை கொல்ற நோக்கம் கிடையாது, கொல்ற நோக்கம் கிடையாது. ஸோ அங்கிருந்து தப்பிச்சிடலாம் ஏமன்ல இருந்து அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். ஸோ அதுக்குரிய தூக்க மாத்திரை கொடுக்குறாங்க. ஆனா தலால் இறந்து போயிடுறாரு, இறந்து போயிடுறாங்க. ஏன்னா அவர் ஒரு பழைய குற்றவாளி தான். இருந்தால் கூட ஏமன் அரசு தன்னுடைய குடிமகனை கொலை செய்தால் அதை எளிதாக விடாது. அவங்களுடைய ஏமன் நாட்டு சட்டப்படி எந்த நாடா இருந்தாலும் அப்படிதான். ஸோ அவங்க வந்து ஏர்போர்ட்லேயே பிடிச்சிடுறாங்க. ஏர்போர்ட்லேயே பிடிச்சி வழக்கு நடத்துறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அவங்களோட கருணை மனு நிராகரிக்கப்படுது. இருபத்தி நாலுல வந்து மரண தண்டனை உறுதி செய்யப்படுது. ஸோ இதான் களச்சூழல். கேரள முதல்வர் பினராயி விஜயன் பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க. கேரளா மக்கள் பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாங்க. நேற்று வந்து செய்தி வெளியாகுது, நிமிஷா பிரியாவுக்கு பதினாறாம் தேதி வந்து மரண தண்டனை நிறைவேற்ற போறாங்க தூக்கு மூலமாக. அது அதாவது நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் வெளிநாட்டுல இருக்காரு. பொதுவாக இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை தன்னுடைய குடிமக்களோட உயிருக்கு ஆபத்துனா அந்த நாட்டு அமைச்சர்கள், ஒரு பிரதமரோ ஜனாதிபதி யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா அந்த பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனே வந்து பிரஸ் மீட் வைப்பாங்க. இல்ல நாங்க வந்து இப்படி இப்படி நடவடிக்கை எடுக்கிறோம், ஏமன் அரசோட இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், ஏமன் அரசு டிப்ளமேட்டிக். ஏன்னா ரெண்டு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று லீகல் பேட்டில், இன்னொன்னு டிப்ளமேட்டிக் பேட்டில். ராஜதந்திர ரீதியாகவும் நம்ம முயற்சி பண்ணலாம், சட்ட ரீதியாகவும் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு வந்து பொதுவாக வந்து பொதுவா ஒரு நாட்டு பிரதமரோ ஒரு ஒரு நாட்டு அமைச்சர்களோ பேட்டி கொடுப்பாங்க. உடனடியாக கேளிக்கைகள் கொண்டாட்டங்கள்லாம் நிறுத்திட்டு. நான் நேற்று நான் ஊடகங்களை பார்த்தேன், அவர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு போல மோடி. பல நாடுகள் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நல்லா சாப்பிடுறாரு, நல்லா ட்ரெஸ்ஸு. ஆனா அதுக்கு ஒரு மனசு வேணும். யாரு இது? ஒரு பாட்டு கூட ஒன்று இல்ல, என்ன வேணா நடக்கட்டும்னா சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஒரு மனசு அவருக்கு இருக்கு. அதுக்கே அவரை இப்ப ஒன்றிய அமைச்சராக நிறைய தாமோதாஸ் மோடி அப்படிங்கிறவர் வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டணும். சிரிச்சு சந்தோஷமா இருக்காரு, எந்த பிரஸ் மீட் வைக்கல, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போறதாவே அவர் காட்டிக்கல. இது வரைக்கும் எந்த பிரஸ் மீட் வச்ச மாதிரி எனக்கு தெரியல. நிமிஷா பிரியாவை பத்தி அவர் எதுவும் எந்த இடத்துல பேசினதாகவும் எனக்கு தெரியல. சோ நமக்கு இருக்கக்கூடிய வழிகள் ரெண்டு தான். ஒண்ணு லீகல் பேட்டில். லீகல் பேட்டில் என்ன செய்ய முடியும் நமக்கு தெரியும். அந்த நாட்டு சட்டங்கள் படி பிளட் மணி பிளட் மணி கொடுத்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை, அந்த தலாலோட குடும்பத்திட்ட இருந்து ஒரு கன்சர்ன் லெட்டர், நிமிஷா பிரியா வந்து மன்னித்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்சர்ன் லெட்டர் வாங்கி ஏமன் உயர்நீதிமன்றத்துல கொடுத்து அதை ஒரு பெட்டிஷன் அபிடவிட்டா போட்டு நீங்க வந்து மன்னிப்பு கேட்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், அது நூறு சதவீதம் விடுதலை ஆகி விடுவார் நிமிஷா பிரியா. இல்லை என்றால் டிப்ளமேட்டிக் தான். இது லீகல் பேட்டில் யார் செய்ய முடியும்? ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரை வச்சு இதெல்லாம் செய்யணும். இந்த நேரத்துக்கு செஞ்சிருக்கணும் செஞ்சிருக்கணும் ஒன்றிய அரசு செஞ்சிருக்கணும். ஆனா இது வரைக்கும் செய்யவில்லை. ஏன்னா இது வந்து ஒரு கேரளா அரசுன்றது வெளிநாட்டு வெளிநாட்டு அரசுகளோட பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, வெளிநாட்டுல போய் இது செய்ய முடியாது. ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். ஏன்னா இப்ப இலங்கையில போர் நடந்தா அது வந்து தமிழ்நாடு அரசு நிப்பாட்ட முடியுமா? பர்மால போர் நடக்குது, அது போய் தமிழ்நாடு அரசு நிப்பாட்ட முடியுமா? சீனால போர் நடக்குதுன்னா அது போய் இப்ப தமிழ்நாடு அரசு நிப்பாட்ட முடியுமா? நிப்பாட்ட முடியாது. ஸோ ஒன்றிய அரசு தான் வந்து அதை வந்து செய்யணும். ஸோ ஒன்றிய அரசு இது வரைக்கும் எதுவும் செய்தா தெரியல. நிறைய தாமோதாஸ் மோடி நான் சொன்னேன் இல்லையா, அவர் ஹாப்பியா இருக்காரு. ஸோ இந்த அளவில் இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சரா ஈவன் அவரால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் கிடையாது, ஜெய்சங்கர் ஒருத்தர் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்காரு. அவர் மூலமாக கேரள முதல்வர் இது கோரிக்கை வைக்கலாம் கோரிக்கை வைக்கலாம். இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் ஆயிருக்கு, நிமிஷா பிரியா வந்து காப்பாற்றணும், ஒன்றிய அரசு சரியா செயல்படல அப்படின்னு சொல்லி. அதுக்கும் நிறைய தாமோதாஸ் மோடி எதுவும் பிரஸ் மீட் வச்சதாவும் எதுவும் அதை பத்தி பேசினதும் நமக்கு தெரியல. ஆஹ் ஒன்றிய அரசு பதில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இந்த விசாரணை போய்கிட்டு இருக்கு, இன்னைக்கு சீரியஸா போயிட்டு இருக்கு நிமிஷா பிரியாக்கார. உச்ச நீதிமன்றத்துல நிறைய தாமோதாஸ் மோடி என்ன சொல்றாருங்க வந்து, இல்ல அவர் பிரஸ் மீட் வச்சா தான் நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும். ஸோ இதை தவிர்த்து என்ன வழி இருக்கு? ஒண்ணு நம்ம சொல்லிட்டோம் லீகல் பேட்டில். லீகல் பேட்டில் சட்டபூர்வமான போராட்டம். இது வந்து நம்ம வந்து பிளட் மணி கொடுத்து அவங்கள்ட்ட வந்து ஒரு கன்சர்ன் லெட்டர் வாங்கி அதை ஏமன் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்து நம்ம ஒரு அபிடவிட் போட்டு எங்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய மக்கள் சார்பா கேட்கலாம். ஏன்னா அவங்க இந்திய குடிமகள், யாரு? நிமிஷா பிரியா, செவிலியர், நர்ஸ், அவங்க புனிதமான சேவையில இருக்கிறவங்க. ஸோ அதுக்காக ஏன் அவங்கள மன்னிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இது லீகல், இது வந்து லீகல் செல்.
டிப்ளமேட்டிக் சைடுனா இன்னைக்கு வந்து ஏமன் அரசாங்கம் யார் சொன்னா கேட்பாங்கன்னு பார்க்கணும். ஏமன் அரசாங்கம் அது சுதந்திர நாடு, அது ஒரு தனி அரசாங்கம். ஆனா அவங்க யார் சொன்னா கேட்பாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து உலக தலைவர்களை யார் முக்கியமான தலைவரை உருவாயிருக்காங்கன்னா ஈரானோட அதிபர் காமேனி. ஈரானோட அதிபர் காமேனி வந்து அமெரிக்காவை அடிச்ச அடியில இன்னைக்கு வந்து உலகத்துல ஒரு வல்லரசா ஈரான் ஆக்கியிருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு பாப்புலர் லீடர், இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல இன்னைக்கு ஒரு பாப்புலர் லீடர்னா ஈரான் அதிபர் காமேனியை சொல்லலாம். வெரி பாப்புலர் லீடர், ஒரு சர்வாதிகாரமிக்க ஒரு தலைவர். சோ அந்த அளவுல செல்வாக்கு பெற்றவரா இருக்காரு. சோ அந்த தலைவர் மூலமாக நம்ம இதை ஏமன் அரசாங்கம் ஒரு கோரிக்கை வைக்கலாம். ஐயா, எங்களுக்கு வந்து எங்க நாட்டு குடிமகள், அவங்க ஒரு நர்ஸு, அவங்கள பல பல்வேறு விதமா செக்ஷுவல் அபியூஸ் பண்ண ஒருத்தன், தலால் ஒருத்தன், அவங்க மயக்க மருந்து தான் கொடுத்தாங்க, தூக்க மாத்திரை தான் கொடுத்தாங்க, இறந்து போயிட்டான். அதனால நீங்க வந்து அவனோட கருணை அடிப்படையில் விடுதலை செய்ய சொல்லி ஏமன் அரசாங்கத்தை நீங்க பேசுங்க அப்படின்னு பேசலாம். ஏன்னா இரண்டுமே ஒரே மாதிரியான சட்டங்கள், ஈரான்ல கூடிய சட்டங்களும் நான் அங்க இருக்கக்கூடிய சட்டங்களும் ஒரே மாதிரி. ஏன்னா நம்ம நாட்டுல பொறுத்த மட்டும், நம்ம இந்திய சட்டங்களை பொறுத்த மட்டும் நீ வந்து உங்களை வந்து ஒருத்தன் கொல்ல வரான், இல்லை உங்களை செக்ஷுவலா அபியூஸ் பண்ண வரான்னா நீங்க அவனை வந்து ஏறி தாக்குதல் பண்ணிட்டீங்க, அதுல அவன் மரணிச்சுட்டான், இல்ல நீங்க தப்பிக்க முயற்சி பண்ணும்போது அவன் மரணித்து விட்டால் நீங்க அதை காரணமா சொல்லி அதை நீதிமன்றத்தை நிரூபிச்சு விடுதலையாக எண்பது சதவீத வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை தண்டனை கொடுத்தா கூட சிம்பிள் இம்ப்ரிசன் மட்டும் தான் போட்டு விடுவாங்க. அது ஒரு பெண்ணுக்கு வந்து அதுக்கு மேல ஒரு பெருசா செய்ய மாட்டாங்க. ஒன் ஆர் டூ இயர்ஸ் மேல சிம்பிள் இம்ப்ரிசன் போட்டு விட்டுருவாங்க, கிட்டத்தட்ட விடுதலை மாதிரி தான் வச்சுங்களேன். ஆனா அங்க வந்து அப்படி இல்லை. ஸோ நமக்கு லீகல் பேட்டலுக்கான வாய்ப்பு மிக குறைவா இருக்குது. ஏன்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கணும், ஏதாவது செஞ்சு நிறைய தாமோதரதாஸ் மோடி ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கணும், ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கணும், ஒரு பாப்புலர் ஒப்பீனியன் கிரியேட் பண்ணணும். ஏன் ஒரு ஒரு பிரதமர் பேசும்போது தான் ஒரு பாப்புலர் ஒப்பீனியன் கிரியேட் ஆகும் வேர்ல்டு லெவல்ல. ஓ, தன்னுடைய குடிமக்களுக்காக பேசுறாப்பா, என்ன கவனிங்கப்பா அப்படின்னு சொல்லி அதை வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா சர்வதேச இஷ்யூ, சர்வதேச விவகாரம். சோ அதன் அடிப்படையில் இதுவரைக்கும் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி எந்த பிரஸ் மீட் வைக்கல, எந்த விதமான கருத்தும் இது சம்பந்தமா பொது வெளியில் தெரிவிக்கவில்லை. சோ அதனால நிமிஷா பிரியாவோட வாழ்க்கை இரண்டு பக்கம் இருட்டாவே இருக்கும், சீல்ட் ஆயிடும். நம்ம நம்மளுடைய பிரதிநிதி தானே இவங்கெல்லாம், அமைச்சர்கள்லாம், அவங்களே அதை பத்தி பேசல, பிரஸ் மீட் வைக்கலங்கும் போது அவங்களுடைய வாழ்க்கை இருண்டு போய் இருக்கிறது, இருண்ட பக்கங்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. சோ இந்த ரெண்டு விஷயம் தான் இப்போதைக்கு நம்ம கையில மிச்சம் இருக்கு. சோ இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சராக கூடிய ஜெய்சங்கர் மூலமாக ஆஹ் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் என்ன செய்யலாம்னா, ஈரானோட அதிபர் காமினி அவர்கள், நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் காமினி அவர் ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவர்னு சொல்றாங்க, ரொம்ப ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்னு சொல்றாங்க. அதே சமயம் இன்னைக்கு ஒரு ஒரு வல்லரசோட தலைவராக இருக்காரு, உலகப்பெரும் தலைவராக உருவாயிருக்காரு. ஸோ அவர் மூலமாக ஏதாவது ஒரு டிப்ளமேட்டிக் வழி கண்டிப்பா கண்டிப்பா வேற there is a will there is a way, கண்டிப்பா கண்டிப்பா வழி இருக்கும், கண்டிப்பா வழி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் காமினி அவர்களை நாம் ரீச் ரீச் பண்ணணும், அவரோட மனசை தொடணும். தொட்டு ஐயா நர்ஸு நர்ஸு ஒரு பெண், இளம் பெண், வெறும் முப்பது முப்பத்தெட்டு வயசு பெண், ஸோ ஒரு குழந்தை, பெண் குழந்தை வேற இருக்கு உங்களுக்கு. ஸோ அதை சொல்லியாவது காமினி அவர்கள் மூலமாக ஏமன் அரசுடன் பேசி இந்த மரண தண்டனை ரத்து செய்து நிமிஷாப்ரியா அவர்கள் விடுதலையாக வேண்டும் என நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் வேண்டிக் கொள்கிறார்கள். அதுதான் நமது விஎன்ஆர் லா டாக்கீஸின் கருத்தும். அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.